நாடாளுமன்ற தொகுதிக்கான விருப்ப மனுவை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தாக்கல் செய்துள்ளார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ஈவேரா. ஈவேரா, விவரங்கள் என்ன?
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிட விருப்பம் தெரிவித்து விண்ணப்பித்தவர்கள் தங்களுடைய விருப்ப மனுக்களை இம்மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அளித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவின் துணைத் தலைவரும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவருமான கனிமொழி தற்போது தனது விருப்ப மனுவை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். தூத்துக்குடி தொகுதிக்காக விண்ணப்பித்திருக்கும் கனிமொழி அதற்காக பூர்த்தி செய்யப்பட்ட தன்னுடைய படிவத்தை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள திமுக நிர்வாகிகளிடம் தற்போது வழங்கியிருக்கிறார். பூர்த்தி செய்யப்பட்ட தன்னுடைய விண்ணப்பத்தை வழங்குவதற்கு முன்னதாக இன்று காலை சென்னை சிஐடி காலனியில் உள்ள தன்னுடைய இல்லத்திலிருந்து புறப்பட்டு சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா மற்றும் அண்மையில் புதுப்பிக்கப்பட்ட மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞரின் நினைவிடங்களுக்கு சென்று மரியாதை செலுத்தி அங்கு பேட்டியும் அளித்திருக்கிறார் கனிமொழி. அங்கு கூட தோல்வி பயம் அதிகரிக்க அதிகரிக்க பிரதமர் எங்கள் மீது விமர்சனங்களை வைக்கிறார் என்ற தமது கருத்தையும் பேட்டியின் போது கனிமொழி பதிவு செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திற்கு வந்து தனது மனுவை கனிமொழி தற்போது சமர்ப்பித்திருக்கிறார். தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி போட்டியிட வேண்டி ஏற்கனவே அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்டோர் கனிமொழி பெயரில் விருப்ப மனுக்களை பெற்றிருந்தார்கள். அந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டு வரும் வரிசையில் கனிமொழி தாமாகவே தன்னுடைய மனுவை தற்போது அண்ணா அறிவாலயத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணத்துடன் அளித்திருக்கிறார். கனிமொழியுடன் அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட திமுக நிர்வாகிகளும் பங்கேற்றிருந்தார்கள். கனிமொழியின் விருப்ப மனுவை திமுக தலைமை கழக நிர்வாகிகள் பூச்சி முருகன், அன்பகம் கலை உள்ளிட்டோர் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு என இரண்டு முறை மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்ட கனிமொழி முதன்முறையாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தூத்துக்குடி தொகுதியில் பாஜக வேட்பாளராக களமிறங்கிய தற்சமயத்து தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜனை தோற்கடித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் அதே தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக அவரே களம் இறக்கப்படுவார் என்பது உறுதியாகிவிட்ட ஒன்றாக தெரிகிறது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் மக்களுடன் நெருங்கிய தொடர்பிலிருந்து மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு தனக்கென ஒரு தனி செல்வாக்கை தூத்துக்குடி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ள கனிமொழி இந்த முறையும் தூத்துக்குடியில் மூழ்காமலேயே முத்து எடுப்பதற்கான அத்தனை அஸ்திரங்களையும் தன்னிடம் வைத்துள்ளதால் அவரது ஆதரவாளர்களும் திமுகவினரும் ஆரோக்கியமான மனநிலையில் தங்களுடைய களப்பணிகளில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தொண்டர்கள் மற்றும் கட்சியினர் புடை சூழ்ந்த சூழலோடு தற்போது கனிமொழி தனது விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் மிகுந்த ஆவலோடு.
ஈவேரா, உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.